Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் எப்பயும் செய்கிற மாதிரி ஒரே டிஃபனாக இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல புதுமையான டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இப்போ இந்த டிஃபன் செய்கிறதுக்கு மீடியம் சைஸில் ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சுட்டு தோல் எடுத்துடலாம். மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு எடுத்துக்கலாங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. தோல் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி செய்கிற அளவு வந்து ஈவினிங் டிஃபனாக நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது ஒரு மூணுலேருந்து நாலு பேருக்கு எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் டிஃபனாகவே கொடுக்குறீங்கன்னா ரெண்டு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்படி தான் அப்போ தான் வந்து மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாங்க. இது கால் லிட்டர் அளவு கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கோடையே சேர்ந்து நல்லா இந்த கோதுமை மாவை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டாலே போதும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் தண்ணி பிடிக்கும். பாருங்கள், அந்த காரம் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டதும் இதில் இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் எண்ணெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. உருளைக்கிழங்கே நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வந்து சாஃப்டாக மாவு வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணிடுங்க. இப்போது டிஃபனுக்கான மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். இட்லி தட்டோ அல்லது ஸ்டீமர் பிளேட் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ரோல் மாதிரி உருட்டிக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையில் ஒட்டுதுன்னா கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு கை ரெண்டுக்கும் நடுவில் வச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு நடுவில் ஒரு விரலை வச்சு இப்படி வந்து லைட்டாக அழுத்தி விடுங்க. ஷேப் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி உருட்டி உருட்டி நம்ம எல்லா மாவுலையுமே உருட்டி எடுத்துடலாம். உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போது ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டீமர் பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். சரியாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வெந்தாலே போதுங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துருச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. தனியாக இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு சின்ன வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. நறுக்குன வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. நான் வந்து வெங்காயம் மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பொடியாக நறுக்கின கேரட்டு, குடமிளகாய் இது எல்லாத்தையும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா எல்லாம் சேர்க்க போகிறோம். என்ன தான் நம்ம வந்து மாவில் உப்பு எல்லாமே சேர்த்துருந்தாலும் மேல் பக்கத்துக்கும் இது மாதிரி நம்ம சேர்க்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை வந்து வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த உருண்டைகளை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறதையும் இதில் போட்டுடலாம். சாதாரணமாகவே உருளைக்கிழங்குனா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு கூட இந்த மாதிரி ஈவினிங் கூட நீங்கள் டிஃபனாக இதை வந்து கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ நம்ம வேக வச்சது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு நல்லா ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் இதில் இப்படியே இருக்கட்டுங்க. கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆகும். அந்த எண்ணெயில் கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆகும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பக்கமே அந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம். இது கூடவே நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வெள்ளை எள்ளு சேர்க்க போகிறேங்க. அது கடைசியாக சேர்க்கும்போது நீங்கள் சாப்பிடும்போது அது கடிப்படும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கடைசியாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான புதுமையான ஒரு ஈஸி டிஃபன் ரெடி ஆயிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் கோதுமை மாவு மட்டும் உருட்டி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. ஆனால் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோன்றனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க அளவுகளே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.